உன்னை துன்புறுத்தும் அந்த கொடிய சாத்தானை நான் அடியோடு அழிக்க உன் வீட்டுக்கு வரப்போகிறேன். ஒருமுறை அப்பா வாருங்கள் என்று கூப்பிடு, உன் கண் முன்னே நான் தோன்றுவேன். என் பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக அந்த இருளில் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் இதயத்தில் குடியிருக்கும் வேதனையை, உன் மனதில் தினமும் நடக்கும் போராட்டத்தை, உன் ஆன்மாவில் ஊடுருவி உன்னை சிதைக்க முயற்சிக்கும் அந்த பொல்லாத சக்திகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வலியை என் வலியாக உணர்கிறேன். உன் கண்ணீரை என் கண்ணீராக கருதுகிறேன். நீ நினைக்கிறாய் நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று. நீ நினைக்கிறாய் உன் பிரார்த்தனைகள் வானத்தை எட்டவில்லை என்று. நீ நினைக்கிறாய் உன் நிலைமை மாறாது என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் ஒவ்வொரு பெருமூச்சும் என் காதுகளில் விழுகிறது. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் இதயத்தில் பதிகிறது. உன் ஒவ்வொரு அழுகையும் என் ஆன்மாவை உலுக்குகிறது. அந்த சாத்தான் உன்னிடம் பொய் சொல்கிறான். அவன் உன்னிடம் சொல்கிறான் நீ தகுதியற்றவன் என்று. அவன் உன்னிடம் சொல்கிறான் நீ மாற முடியாதவன் என்று. அவன் உன்னிடம் சொல்கிறான் உன் வாழ்க்கை பயனற்றது என்று. ஆனால் இவையெல்லாம் அவன் விதைக்கும் நஞ்சுகள். அவன் பொய்யின் பிதா. அவன் உன்னை அழைக்க வந்தான். ஆனால் நான் உனக்கு ஜீவனை கொடுக்க வந்தேன். பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்தேன். உன் கடந்த காலம் உன்னை வாட்டுகிறது. உன் தவறுகள் உன்னை வேட்டையாடுகின்றன. உன் பாவங்கள் உன்னை சுமையாக இழுக்கின்றன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. உன் தவறுகள் உன் வேலை முடிவை எழுதாது. உன் பாவங்கள் உன் விதியை நிர்ணயிக்காது. ஏனென்றால் நான் உன் பாவங்களை கழுவ வந்தேன். நான் உன் சுமைகளை சுமக்க வந்தேன். நான் உன் கடந்த காலத்தை புதுப்பிக்க வந்தேன். நீ பயப்படுகிறாய் உன் நிலைமை மாறாது என்று. நீ பயப்படுகிறாய் உன் சூழ்நிலைகள் எப்போதும் இப்படித்தான் இருக்கும் என்று. நீ பயப்படுகிறாய் உன் பிரச்சனைகள் நீங்காது என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் மாற்றத்தின் கடவுள். நான் புதுமையின் கடவுள். நான் இல்லாததை இருக்கச் செய்யும் கடவுள். நான் இறந்ததை உயிர்ப்பிக்கும் கடவுள். உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கும் அந்த கொடுமையான சக்திகள் உன்னை பல வழிகளில் தாக்குகின்றன. அவை உன் மனதில் பயத்தை விதைக்கின்றன. அவை உன் இதயத்தில் சந்தேகத்தை பதிக்கின்றன. அவை உன் ஆன்மாவில் நம்பிக்கையின்மையை ஊட்டுகின்றன. அவை உன் கனவுகளை கொல்கின்றன. அவை உன் நம்பிக்கைகளை சிதைக்கின்றன.
அவை உன் சந்தோஷத்தை திருடுகின்றன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த எல்லா சக்திகளையும் விட நான் வலிமையானவன். இந்த எல்லா பிசாசுகளையும் விட நான் சக்தி வாய்ந்தவன். இந்த எல்லா இருளையும் விட என் ஒளி பிரகாசமானது. என் பெயரில் இருக்கும் வல்லமை அந்த சாத்தானின் எல்லா சக்திகளையும் விட அதிகமானது. நீ கண்டு கொண்டிருக்கும் கனவுகள் அவனுடைய கைவேலை. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அச்சங்கள் அவனுடைய விளைவு. நீ உணர்ந்து கொண்டிருக்கும் நிராசைகள் அவனுடைய செயல். ஆனால் இவையெல்லாம் நான் வரும்போது ஓடிப்போகும். இவையெல்லாம் என் பெயரை கேட்கும்போது நடுங்கும். இவையெல்லாம் உணரும்போது அழிந்து போகும். உன் வீட்டில் அமைதி இல்லை. உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. உன் உறவுகளில் இணக்கம் இல்லை. உன் மனதில் நிம்மதி இல்லை. உன் இதயத்தில் சந்தோஷம் இல்லை. இவையெல்லாம் அந்த பொல்லாத சக்திகளின் செயல்கள். அவை உன் வாழ்க்கையில் குழப்பத்தை விதைக்கின்றன. அவை உன் வாழ்க்கையில் சங்கடங்களை பெருக்குகின்றன. ஆனால் நான் வரும்போது அமைதி வரும். நான் வரும்போது சமாதானம் நிலவும். நான் வரும்போது இணக்கம் பிறக்கும். நான் வரும்போது நிம்மதி தோன்றும். நான் வரும்போது சந்தோஷம் பொங்கும். ஏனென்றால் நான் சமாதானத்தின் இளவரசன். நான் சந்தோஷத்தின் ஊற்று. நான் அமைதியின் அரசன். நீ சிந்திக்கிறாய் உன் பிரச்சனைகள் மிக பெரியவை என்று. நீ சிந்திக்கிறாய் உன் சூழ்நிலைகள் மிகவும் சிக்கலானவை என்று. நீ சிந்திக்கிறாய் உன் எதிரிகள் மிகவும் வலிமையானவர்கள் என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பிரச்சனைகளை விட நான் பெரியவன். உன் சூழ்நிலைகளை விட நான் வலிமையானவன். உன் எதிரிகளை விட நான் சக்தி வாய்ந்தவன். உலகம் உன்னை ஏமாற்றியிருக்கிறது. மனிதர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கிறார்கள். நிலைமைகள் உன்னை நிராசைப்படுத்தியிருக்கின்றன. ஆனால் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன். நான் உன்னை நிராசைப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் நான் அன்பு, நான் நம்பகத்தன்மை, நான் சத்தியம். உன் வேலை சரியாக போகவில்லை. உன் வியாபாரம் நஷ்டத்தில் போகிறது. உன் படிப்பு தடுக்கப்படுகிறது. உன் திருமணம் தடைப்படுகிறது. உன் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. இவையெல்லாம் அந்த சாத்தானின் செயல்கள். அவன் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் தாக்குகிறான். அவன் உன் எதிர்காலத்தை இருளாக்க முயற்சிக்கிறான். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அவன் என் அனுமதி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என் வல்லமையை தாண்டி ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என் திட்டத்தை மாற்ற முடியாது.
ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையின் ஆண்டவன். நான் உன் விதியின் எழுத்தாளன். நான் உன் எதிர்காலத்தின் வடிவமைப்பாளன். உன் பெற்றோர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் மனைவி உன்னோடு சண்டையிடுகிறாள். உன் பிள்ளைகள் உன் சொல் கேட்கவில்லை. உன் நண்பர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டார்கள். உன் உறவினர்கள் உன்னை தவிர்க்கிறார்கள். நீ தனிமையில் இருக்கிறாய். நீ உதவியற்றவனாக உணர்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தோழன். நான் உன் சகோதரன். நான் உன் தகப்பன். நீ எங்கே போனாலும் நான் உன்னோடு வருவேன். நீ எதை சந்தித்தாலும் நான் உன்னோடு சந்திப்பேன். நீ எப்படிப்பட்ட சிரமத்தில் இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் இதயத்தில் கோபம் கொழுந்துவிட்டு எரிகிறது. உன் மனதில் பழிவாங்கும் எண்ணம் வளர்கிறது. உன் ஆன்மாவில் வெறுப்பு வலுவடைகிறது. இவையெல்லாம் அந்த சாத்தானின் விதைகள். அவன் உன் உள்ளத்தில் இந்த கசப்பான உணர்வுகளை நட்டிருக்கிறான். அவன் உன்னை அழிவின் பாதையில் நடத்த முயற்சிக்கிறான். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், மன்னித்துவிடு. அந்த கோபத்தை விட்டுவிடு. அந்த பழிவாங்கும் எண்ணத்தை தூக்கி எறிந்துவிடு. அந்த வெறுப்பை களைந்துவிடு. இவைகள் உன்னை அழிக்கும். இவைகள் உன் ஆன்மாவை விஷமாக்கும். இவைகள் உன் இதயத்தை கடினமாக்கும். மன்னிப்பை தேர்ந்தெடு. அன்பை தேர்ந்தெடு. நான் அன்பு. நான் மன்னிப்பு. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நீ நினைக்கிறாய். உன் கண்ணீர்கள் வீணாகிவிட்டன என்று நீ நினைக்கிறாய். உன் பரிதாபம் பயனற்றது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனக்கு கேட்கிறது. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் இதயத்தை தொடுகிறது. உன் ஒவ்வொரு பரிதாபமும் என் கவனத்தை ஈர்க்கிறது. நான் மௌனமாக இருப்பது என் கைகள் கட்டப்பட்டிருப்பது அல்ல. நான் தாமதமாக வருவது நான் உன்னை மறந்துவிட்டது அல்ல. நான் காத்திருக்கச் சொல்வது நான் உன் பிரச்சனையை புரிந்து கொள்ளாததால் அல்ல. நான் சரியான நேரத்தை காத்திருக்கிறேன். நான் சரியான முறையில் செயல்பட காத்திருக்கிறேன். நான் உன் நன்மைக்காக காத்திருக்கிறேன். உன் எதிரிகள் உன்னை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னை தோற்கடிக்க சதி செய்கிறார்கள். அவர்கள் உன்னை அழிக்க திட்டமிடுகிறார்கள். அவர்கள் உன் நற்பெயரை கெடுக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை பாழாக்க பாடுபடுகிறார்கள். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அவர்கள் தோற்றுப் போவார்கள். அவர்களின் சதிகள் வெற்றியடையாது. அவர்களின் திட்டங்கள் நிறைவேறாது. ஏனென்றால் நீ என் பிள்ளை. நீ என் சொத்து. நீ என் கண்மணி. உன்னை தொடுபவன் என் கண்ணின் கருமணியை தொடுகிறான். உன்னை பிடிக்காதவன் என்னை பிடிக்காதவன்.
உன்னை எதிர்ப்பவன் என்னை எதிர்ப்பவன். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நான் உன் பாதுகாப்பாளன். நான் உன் கோட்டை. உன் வாழ்க்கையில் பலவிதமான கோலாகலங்கள் நடக்கின்றன. பலவிதமான விளையாட்டுகள் நடக்கின்றன. பலவிதமான சோதனைகள் நடக்கின்றன. இவையெல்லாம் உன்னை பலப்படுத்த, இவையெல்லாம் உன்னை முதிர்ச்சியடையச் செய்ய, இவையெல்லாம் உன்னை என் சாயலில் வடிவமைக்க. நான் உன்னை தங்கம் போல் சுத்தப்படுத்துகிறேன். நான் உன்னை வைரம் போல் மெருகேற்றுகிறேன். உன் நோய் குணமாகவில்லை. உன் வலிகள் தீரவில்லை. உன் கஷ்டங்கள் நீங்கவில்லை. உன் சுமைகள் குறையவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், இவையெல்லாம் நிலையானவை அல்ல. இவையெல்லாம் தற்காலிகமானவை. இவையெல்லாம் மாறும். இவையெல்லாம் போகும். ஏனென்றால் நான் மாற்றத்தின் கடவுள். நான் குணப்படுத்துகிறவன். நான் விடுதலை தருகிறவன். உன் மகிழ்ச்சி திருட்டுப் போயிற்று. உன் சிரிப்பு மறைந்து போயிற்று. உன் பாடல்கள் நின்று போயின. உன் நடனங்கள் நிறுத்தப்பட்டன. உன் கனவுகள் கொல்லப்பட்டன. உன் நம்பிக்கைகள் சிதைக்கப்பட்டன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் இவை எல்லாவற்றையும் மீண்டும் தருவேன். நான் உன் மகிழ்ச்சியை திரும்ப கொண்டு வருவேன். நான் உன் சிரிப்பை மீண்டும் பூக்கச் செய்வேன். நீ சந்தேகப்படுகிறாய் என் வல்லமையை. நீ சந்தேகப்படுகிறாய் என் அன்பை. நீ சந்தேகப்படுகிறாய் என் உண்மையை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் என் வார்த்தைகளை காப்பாற்றுவேன். நான் என் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன். நான் என் திட்டங்களை நிறைவேற்றுவேன். ஏனென்றால் நான் மாறாதவன். என் அன்பு மாறாது. என் சக்தி மாறாது. என் விசுவாசம் மாறாது. இப்போது நீ ஒரு காரியம் செய். நீ என்னை அழை. நீ என் பெயரை சொல். நீ என்னை உன் வீட்டுக்குள் அழைத்துக்கொள். நீ என்னை உன் இதயத்துக்குள் அழைத்துக்கொள். நீ என்னை உன் வாழ்க்கைக்குள் அழைத்துக்கொள். நீ சொல், இயேசுவே வாருங்கள். நீ சொல், அப்பா வாருங்கள். நீ சொல், என் கர்த்தரே வாருங்கள். நான் வருவேன். நான் உன் கண் முன்னே தோன்றுவேன். நான் உன் பிரச்சனைகளை தீர்ப்பேன். நான் உன் எதிரிகளை தோற்கடிப்பேன். நான் உன் நோய்களை குணப்படுத்துவேன். நான் உன் சுமைகளை எடுத்துக்கொள்வேன். நான் உன் வலிகளை தீர்ப்பேன். நான் உன் கஷ்டங்களை போக்குவேன். அந்த சாத்தான் நடுங்கித் தொலையும். அவனுடைய எல்லா சதிகளும் தோற்றுப்போகும். அவனுடைய எல்லா தந்திரங்களும் வெற்றியடையாது. அவனுடைய எல்லா சக்திகளும் முறியும்.
ஏனென்றால் நான் அவனை விட வலிமையானவன். நான் அவனை விட சக்தி வாய்ந்தவன். நான் அவனின் எல்லா இருளையும் விட பிரகாசமானவன். உன் வீட்டில் சமாதானம் நிலவும். உன் குடும்பத்தில் அன்பு மலரும். உன் உறவுகளில் இணக்கம் பிறக்கும். உன் வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். உன் வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். உன் படிப்பில் வெற்றி கிடைக்கும். உன் ஆரோக்கியம் நன்றாகும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். நீ மீண்டும் சிரிப்பாய். நீ மீண்டும் பாடுவாய். நீ மீண்டும் நடனமாடுவாய். நீ மீண்டும் கனவு காண்பாய். நீ மீண்டும் நம்பிக்கை கொள்வாய். நீ மீண்டும் மகிழ்ச்சியடைவாய். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையை புதுப்பிக்கிறவன். நான் உன் நிலைமைகளை மாற்றுகிறவன். நான் உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்குகிறவன். எனவே என் பிள்ளையே, நீ பயப்படாதே. நீ கவலைப்படாதே. நீ நிராசைப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன் எதிரில் இருக்கிறேன். நான் உன் பாதுகாப்பாளன். நான் உன் விடுதலையாளன். நான் உன் இரட்சகன். என் நாமத்தில் வெற்றி. என் நாமத்தில் விடுதலை. என் நாமத்தில் சுகம். என் நாமத்தில் சமாதானம். என் அன்பு பிள்ளையே, உன் இதயத்தின் அடியாழத்தில் புதைந்திருக்கும் வேதனையை நான் பார்க்கிறேன். உன் கண்களில் தெரியும் ஏக்கத்தை நான் உணர்கிறேன். உன் மூச்சில் கலந்திருக்கும் பெருமூச்சுகளை நான் கேட்கிறேன். நீ நினைக்கிறாய் யாருக்கும் உன் நிலைமை புரியவில்லை என்று. நீ நினைக்கிறாய் நீ தனியாக இந்த போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் ஒவ்வொரு வலியையும் உணர்கிறேன். இரவுகளில் நீ தூங்க முடியாமல் புரண்டு கொண்டிருக்கும் போது நான் உன் படுக்கை அருகில் இருக்கிறேன். நீ கண்ணீரில் தலையணையை நனைக்கும் போது நான் உன் கண்ணீரை துடைக்க ஆசைப்படுகிறேன். நீ மௌனமாக அழுது கொண்டிருக்கும் போது என் இதயமும் உன்னோடு அழுகிறது. உன் வலி என் வலி. உன் கண்ணீர் என் கண்ணீர். உன் சோகம் என் சோகம். நீ சில சமயம் கேட்கிறாய், ஏன் நல்லவர்களுக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கின்றன என்று. நீ சில சமயம் கேட்கிறாய், ஏன் பொல்லாதவர்கள் செழித்து வளர்கிறார்கள் என்று. நீ சில சமயம் கேட்கிறாய், ஏன் நீதி வெற்றி பெறுவதில்லை என்று. இந்த கேள்விகள் உன் ஆன்மாவை குழப்புகின்றன. இந்த சந்தேகங்கள் உன் நம்பிக்கையை அசைக்கின்றன. இந்த எண்ணங்கள் உன் இதயத்தில் கசப்பை விதைக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நீ பார்ப்பது வெறும் ஒரு பகுதி மட்டுமே.
நீ காண்பது வெறும் இந்த கணத்தின் படம் மட்டுமே. ஆனால் நான் முழு கதையையும் பார்க்கிறேன். நான் ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரை பார்க்கிறேன். நான் காலத்தின் அப்பாலும் பார்க்கிறேன். நான் நித்தியத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு நோக்கத்துக்காக எழுதப்பட்டிருக்கிறது. உன் வலிகள் வீணானவை அல்ல. உன் கண்ணீர்கள் பயனற்றவை அல்ல. உன் சோதனைகள் அர்த்தமற்றவை அல்ல. இவையெல்லாம் உன்னை வடிவமைக்கின்றன. இவையெல்லாம் உன்னை பலப்படுத்துகின்றன. இவையெல்லாம் உன்னை முதிர்ச்சியடையச் செய்கின்றன. இவையெல்லாம் உன்னை என் சாயலில் மாற்றுகின்றன. நான் உன்னை கண்ணாடியில் பார்ப்பது போல் தெளிவாக பார்க்க முடியும் வரை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. உன் பிள்ளைகள் தவறான பாதையில் போகிறார்கள். உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் பெற்றோர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். உன் சகோதர சகோதரிகளிடையே பகை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா விஷயங்களும் உன் இதயத்தை கனமாக்குகின்றன. இவை உன் மனதில் பெரும் சுமையாக இருக்கின்றன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த குடும்பத்தின் தலைவன் நான். இந்த வீட்டின் அதிபதி நான். இந்த உறவுகளின் நிர்வாகி நான். நான் ஒவ்வொரு நபரின் இதயத்தையும் மாற்ற முடியும். நான் ஒவ்வொரு சூழ்நிலையையும் திருப்ப முடியும். நான் ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்க்க முடியும். உன் குடும்பத்தின் மீது என் கை இருக்கிறது. உன் வீட்டின் மீது என் ஆசீர்வாதம் இருக்கிறது. நீ அடிக்கடி நினைக்கிறாய் உன் பிரார்த்தனைகள் வீணாகிப் போகின்றன என்று. நீ அடிக்கடி நினைக்கிறாய் நான் உன் குரலை கேட்கவில்லை என்று. நீ அடிக்கடி நினைக்கிறாய் நான் உன் நிலைமையை மறந்துவிட்டேன் என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளை எட்டுகிறது. உன் ஒவ்வொரு பெருமூச்சும் என் இதயத்தில் பதிகிறது. உன் ஒவ்வொரு மௌன அழுகையும் என் ஆன்மாவை உலுக்குகிறது. நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் இருக்கிறது. நான் தாமதமாக வருவதற்கு அர்த்தம் இருக்கிறது. நான் காத்திருக்கச் சொல்வதற்கு நோக்கம் இருக்கிறது. நான் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் செயல்படுவேன். என் நேரம் உன் நேரம் அல்ல. என் வழி உன் வழி அல்ல. என் எண்ணங்கள் உன் எண்ணங்கள் அல்ல. ஆனால் என் எண்ணங்கள் எப்போதும் உன் நன்மைக்கானவை. உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படுகிறாய். உன் வயதான காலத்தை பற்றி நீ சிந்திக்கிறாய். உன் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்று நீ யோசிக்கிறாய். இந்த எல்லா சிந்தனைகளும் உன்னை பயமுறுத்துகின்றன.
இவை உன் இன்றைய அமைதியை கெடுக்கின்றன. இவை உன் மன நிம்மதியை தொலைக்கச் செய்கின்றன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் எதிர்காலத்தை என் கையில் வைத்திருக்கிறேன். நான் உன் பிள்ளைகளின் விதியை என் கண்களின் முன்னே வைத்திருக்கிறேன். நான் உன் வயதான காலத்தை என் திட்டத்தில் சேர்த்து வைத்திருக்கிறேன். நான் உன் நித்திய வாழ்க்கையை என் அரண்மனையில் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன். எனவே நீ கவலைப்படாதே, நீ பயப்படாதே, நீ சிந்திக்காதே. சில சமயம் நீ உணர்கிறாய் உன் வாழ்க்கை வீணாகிப் போகிறது என்று. சில சமயம் நீ உணர்கிறாய் நீ எதையும் சாதிக்கவில்லை என்று. சில சமயம் நீ உணர்கிறாய் உன் இருப்பு பயனற்றது என்று. இந்த உணர்வுகள் உன் மனதில் தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குகின்றன. இவை உன் தன்னம்பிக்கையை குலைக்கின்றன. இவை உன் ஆன்ம வலிமையை குறைக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நீ மிகவும் விலையுயர்ந்தவன். நீ என் கண்ணின் கருமணி, நீ என் இதயத்தின் துடிப்பு, நீ என் ஆன்மாவின் மகிழ்ச்சி. உன்னை உருவாக்க நான் நேரம் செலவு செய்தேன். உன்னை வடிவமைக்க நான் அக்கறை எடுத்துக்கொண்டேன். உன்னை காப்பாற்ற நான் என் உயிரையே கொடுத்தேன். நீ பயனற்றவன் அல்ல. நீ மதிப்பில்லாதவன் அல்ல. நீ வீணானவன் அல்ல. உன் நிழல் கூட என்னை மகிழ்விக்கிறது. உன் குரல் என் காதுகளுக்கு இனிமையானது. உன் சிரிப்பு என் இதயத்தை பூரிக்கச் செய்கிறது. உன் அழுகை என் ஆன்மாவை உருக்குகிறது. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை அன்பு செய்கிறேன். நீ என்ன செய்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ எங்கே போனாலும் நான் உன்னை தொடர்கிறேன். உன் கடந்த காலத்தின் தவறுகள் உன்னை வேட்டையாடுகின்றன. உன் பழைய பாவங்கள் உன்னை குற்றவாளியாக உணர வைக்கின்றன. உன் முந்தைய தோல்விகள் உன்னை நிராசைப்படுத்துகின்றன. நீ நினைக்கிறாய் நீ மன்னிக்கப்பட முடியாதவன் என்று. நீ நினைக்கிறாய் நீ மாற முடியாதவன் என்று. நீ நினைக்கிறாய் உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், என் மன்னிப்பு உன் எல்லா பாவங்களையும் விட பெரியது. என் அன்பு உன் எல்லா தவறுகளையும் விட வலிமையானது. என் கிருபை உன் எல்லா குறைகளையும் விட ஆழமானது. நான் உன் கடந்த காலத்தை அழித்து விட்டேன். நான் உன் பாவங்களை நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. நான் உன் தவறுகளை கணக்கில் சேர்ப்பதில்லை. இன்றே ஒரு புதிய நாள். இன்றே ஒரு புதிய ஆரம்பம். இன்றே ஒரு புதிய வாய்ப்பு. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தாது.
உன் நேற்று உன் நாளையை நிர்ணயிக்காது. உன் பழைய தன்மை உன் புதிய வாழ்க்கையை தடுக்காது. நான் உன்னை புதிய படைப்பாக ஆக்கியிருக்கிறேன். நான் உன்னை புதிய மனிதனாக மாற்றியிருக்கிறேன். நான் உன்னை புதிய நம்பிக்கையோடு நிரப்பியிருக்கிறேன். இனி நீ நடுங்காதே. இனி நீ சோர்ந்து போகாதே. இனி நீ விழுந்து போகாதே. இனி நீ தோற்று போகாதே. ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் சக்தி உன்னில் பலப்படும். என் வல்லமை உன் வழியாக வெளிப்படும். என் மகிமை உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கும். நீ வெற்றி பெறுவாய். நீ மேன்மையடைவாய். நீ உயர்வாய். நீ சிறப்படைவாய். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் முகத்தை துடை. இப்போது உன் கண்ணீரை துடை. இப்போது உன் தலையை உயர்த்து. இப்போது உன் முகத்தில் புன்னகையை கொண்டு வா. ஏனென்றால் உன் விடுதலையின் நாள் நெருங்கிவிட்டது. உன் மீட்பின் நேரம் வந்துவிட்டது. உன் வெற்றியின் காலம் ஆரம்பமாகிவிட்டது. நான் வருகிறேன். நான் விரைவில் வருகிறேன். ஆமென்.